ரோட்ல நடக்கும்போது மறந்தும் சில பொருட்களை மிதிச்சிடாதீங்க. அதுவே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக கூட மாறலாம். நாம் நாள்தோறும் நடக்கும் சாலைகளில் சில விஷயங்கள் நம்மை எதிர்கொள்கின்றன. அவை சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னணியில் பல பழமொழிகள், ஆன்மீக நம்பிக்கைகள், ஜாதக விளக்கங்கள் இவை அனைத்தும் இணைந்து முக்கியமான அறிகுறிகளை நமக்கு சொல்கின்றன. குறிப்பாக நாம் வீட்டில் இருந்து ஒரு முக்கியமான காரியத்திற்காக கிளம்பும் போது வழியில் சந்திக்கும் சில விஷயங்களை நாம் அலட்சியமாக கடக்கக்கூடாது. அதில் முக்கியமான நான்கு விஷயங்களை பார்க்கலாம். புதிய வாகனம் வாங்கும் போதோ புதிய வீடு கட்டும் போதோ அதன் முன் பச்சை எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய் கட்டுவது இந்திய மரபு. இதன் மூலம் அந்த பொருளுக்கு வரக்கூடிய கெட்ட சக்திகளை பறி கொடுக்கலாம் என்பதே நம்பிக்கை. இவை கண்ணுக்கு தெரியாமல் சாலைகளில் வீசப்படுகின்றன. நாம் அந்த எலுமிச்சை மிளகாய் கடக்கும் போது எதிர்மறை சக்தி நமக்கு வந்து சேரும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் சாலையில் இவை தெரிந்தால் வேறு வழியில் செல்ல வேண்டும். சில சமயங்களில் சாலையின் நடுவில் முடி கொத்தாக கிடக்கும். இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் ஆன்மீக ரீதியாக இது நல்ல அறிகுறி அல்ல. யாரோ ஒருவர் கையால் அகற்றிய முடியை திட்டமிட்டபடி சாலையில் வைக்கிறார்கள். இது தோல்வி ஏற்பட வேண்டும் என்ற எதிர்மறையான தந்திரம் என கூறப்படுகிறது. அதனை காலால் மிதித்தோ கையால் தொட்டோ விட்டால் அந்த நாள் முழுக்கவும் செயல்களில் தடைகள் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. எனவே அதை கடக்காமல் வேறு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நெருப்பில் புனிதம் தேடும் வகையில் சாம்பல் உருவாகிறது. இந்த சாம்பல் தெய்வ சக்தியின் வடிவம். பல வீடுகளில் அந்த சாம்பலை வெளியில் வீசுகிறார்கள். ஆனால் அந்த சாம்பல் சாலையில் விழும்போது நாம் அதை மிதிப்பது கடும் தவறாகும். நெருப்பு என்பது வேதங்களில் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த சாம்பலை மிதிப்பது கடவுளின் பரிசை அவமதிப்பது என கருதப்படுவதால் அது வாழ்வில் தடைகள், சிக்கல்கள் உருவாகச் செய்யும் என நம்பப்படுகிறது. வீடுகளில் குளித்த பின் வெளியே சாலைக்கு நீர் ஓடுவது சாதாரணம்தான். ஆனால் அந்த குளியல் நீர் சாலையில் ஓடிக்கொண்டிருந்தால் அதை நாம் கடக்கக்கூடாது என பழமொழி சொல்கிறது. ஏனெனில் அந்த நீரில் இருக்கும் ஆற்றல் நாம் கடக்கும் போது நம்மில் செலுத்தப்படும். இதனால் நம்முடைய நிதிநிலை பாதிக்கப்படும் என்றும் பணவீக்கத்தை சந்திக்க நேரிடும் என்றும் நம்பப்படுகிறது. இது மிகச்சிறிய விஷயமாக தோன்றினாலும் அனுபவத்தில் சொல்பவர்களின் வார்த்தையை சாத்தியமே. இந்த சின்னங்களை விட சாலையில் பல்வேறு பொருட்கள், சிறு பூங்கொத்து, சிவப்பு துணி, விலை மலர், தீக்குச்சி, வெற்றிலை, அரிசி போன்றவை வீசப்பட்டிருக்கும். இது யாரோ ஒருவர் தீய சக்தியை துரத்தும் விதமாக செய்திருப்பது கூடும். ஆனால் நாம் அதற்குள் நடந்தால் அந்த சக்தி நம்மிடமே ஒட்டிவிடும். எனவே இப்படியான பொருட்களை தெரிந்ததும் அந்த வழியில் நடக்காமல் வேறு வழியை பார்க்க வேண்டும். இது எல்லாம் மூட நம்பிக்கை என்று சொல்பவர்களும் இருக்கலாம். ஆனால் காலம் பலத்தோடு இயற்கையின் படிநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்மால் சின்னங்களை கவனிக்க இயலாமல் போனால் கூட குறைந்தபட்சம் விழிப்புடன் இருப்பது நமக்கே பாதுகாப்பு. கடந்து விட்டோம் என்றால் உடனே ஒரு விதமான எச்சரிக்கையை உணர்ந்து நம்மை சீராக நடத்திக் கொள்ளலாம். இந்த குறிப்புகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் கூறியவை. சாதாரணமாக தோன்றும் விஷயங்களுக்கு பின்னால் அவர்கள் உணர்ந்த அனுபவங்கள் நிறைந்திருக்கின்றன.
நம்பிக்கை மற்றும் மரியாதை இணைத்தே நம் வாழ்வில் ஒழுக்கத்தையும் நலத்தையும் பெற முடியும். சாலையில் எதிர்பாராத விதமாக கிடைக்கும் விஷயங்களை கண்டதும் அவற்றை மிதிக்காமல் தவிர்க்கலாம். இது நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் சிறு தடைகளை தவிர்க்க உதவும். நாம் எப்போது முக்கியமான காரியங்களுக்கு செல்கிறோமோ அந்த நேரத்தில் சற்றே விழிப்புடன் நடந்தால் நம் முயற்சிகளுக்கு தடைகள் வராமல் தடுக்க முடியும். நம்பிக்கை என்பது ஒவ்வொருவரின் ஆழமான ஆன்மீக அனுபவத்தின் விளைவு. அதில் மரியாதையுடன் நடந்தால் வாழ்க்கை நல்லதாயிருக்கும்.